எல்லா மகளிருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் எனக்கு கூட விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதில் பெருசாக உடன்பாடு இல்லைங்க. இன்றைக்கி காலத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்க வேண்டிய எல்லா குற்றமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் மகளிர் தினம் ஒரு நாள் கொண்டாடி என்ன பெரிய பலன் இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. அதனால் எனக்கு இதில் பெருசாக உடன்பாடு இல்லை. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு வைக்கலான்ட்டு கருவாடு வாங்கி வச்சு ரொம்ப நாள் இருந்தது. அதுக்கான காய்கறி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டேன். வாழைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி போட்டு தான் வைக்க போகிறோம். யூஸ்வலாக உருளைக்கிழங்கு, முட்டையெல்லாம் போடுவேன். இன்றைக்கி இந்த காய் இருந்தனால இதுவுமே நல்லாயிருக்கும். அதனால் ராகி கூழ் வச்சுட்டு குழம்பு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்படி வச்சேன்றதை ஷேர் பண்ணுறேன் வாங்க. வானலில் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு வடகம் தான் தாளிக்கிறோம். மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே காமனாக வடகம் தாளிச்சிக்கிட்டு வெங்காயம் போட்டுட்டு பூண்டை நல்லா நச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நச்சு போட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி ஒரு 2 பழுத்து தக்காளி போட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறம் காய்கறி சேர்த்துக்கலாம். காய்கறி நம்ம இஷ்டம் தான். கேரட், பீன்ஸ், அவரைக்காய் தவிர வேறு எந்த காய் வேணால் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு முள்ளங்கி சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வாழைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய். எல்லா காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. குழம்பு வாசனை நல்லாயிருக்கும். அப்புறம் ஊற வச்ச புளியை சேர்த்து அப்புறம் உப்பு, கல் உப்பு சேர்த்துட்டு நம்மளோட குழம்பு மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி இருக்குல்ல, அது ஒரு 4 ஸ்பூன் சேர்த்தேன். அப்புறம் மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி வந்து எல்லா கவுச்சி குழம்புலையும் சேர்த்துக்கணும். அப்போ தான் அது வாசனை நல்லாயிருக்கும். எல்லாமே கலந்து விட்டு கொதிக்க விட்டு இறக்கிட்டால் நம்மளோட குழம்பு ரெடி. சிம்பிள் தான், எல்லாமே ஒரே மாதிரி தான் செய்வேன். ஆனால் டேஸ்ட் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுட்டு காரக்குழம்பு கொஞ்சம் அள்ளி வச்சுட்டேன் பசங்களுக்காக. அதுக்கப்புறம் இருந்த குழம்புல கருவாடு போட்டு இறக்கி வச்சுட்டேன். இந்த பாருங்கள், ஏன்னா பசங்களுக்கு கருவாடு பிடிக்காது. நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கு கருவாடுனா அவ்வளோ ஒரு எனிமி. அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு நான் கருவாடு போட்டு இறத்துட்டேன். இட்லி மாவு காலியானதுனால காலையிலே அரிசி உளுந்தும் ஊற வச்சுட்டேன். காலைல கானில் தண்ணி வரும்போதே ஊற வச்சுட்டா அங்கேயே வச்சு அப்படியே அலசிப்பேன். ஆனால் இன்றைக்கி தண்ணி நின்றுச்சு நான் ஊற வைக்கிறதுக்குள்ளே. பசங்க சைட் டிஷ் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு வத்தல் கொஞ்சம் கலர் வத்தல்லாம் போட்டு வறுத்து கொடுத்துருந்தேன். எனக்கு அதில் இருக்கிற காய்கறியே சாப்பிட்டுப்பேன், சைட் டிஷ் பெருசாக தேவைப்படாது. ஆனால் இவங்களுக்கு தான் அதெல்லாம் இறங்காதுல்ல, காயினாலே அவ்வளோ அலர்ஜி. அதனால் அவங்களுக்கு இந்த வத்தல் பொரிச்சு வச்சுட்டா சாப்பிட்டுப்பாங்க. இன்றைக்கி வந்து 2 மணிக்கு போல் ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்களாம். இன்றைக்கி ஸ்கூலில் உமன்ஸ் டே செலிப்ரேஷனுக்காக ரேலிலாம் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் அதுக்காக தயிர் சாதம். காலையிலுமே இன்றைக்கி சாதம் டே தான். அதனால் அவங்களுக்கு காரக்குழம்பு கொடுத்தா 2 வேளையும் காரக்குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்குமேன்ட்டு காலையில் தயிர் போட்டு கொடுத்துட்டு மதியத்துக்கு மட்டும் காரக்குழம்பு வச்சுக்கலான்ட்டு நான் எனக்கு நல்லா தாராளமாக கருவாடு குழம்பு ஊற்றிட்டு மேலே ஒரு டப்பா ஃப்ரீயாக தானே இருக்குது, அதனால் அதில் கலர் வத்தல் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸ்நாக்ஸுக்கு நம்மளோட ப்ராடக்ட் திராட்சை தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு போயிருந்தேன். பசங்க வந்து 2 மணிக்கே வர்றதுனால ஸ்நாக்ஸ் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு சாப்பாடும் ஸ்நாக்ஸ் மட்டும்தான் கொடுத்துருந்தேன். அப்புறம் உமன்ஸ் டே ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் கேட்டிருந்தீங்க. 5 பீப்புள்ஸ் நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஒரு கரெக்ட் டேட் நான் பார்த்துட்ருக்கேன், அன்றைக்கி சொல்லிடலாம் அப்படின்னு. மேக்ஸிமம் 15த்துக்குள்ளே சொல்லிவிடுவேன். யாரும் கோச்சிக்காதீங்க. இன்றைக்கி சொல்கிறதுல எனக்கு அவ்வளோவா உடன்பாடு இல்லை. அதனால தான் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் ஒரு நாள். அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆனந்தவல்லி சிஸ்டர் இவங்களுக்கு 2 டேஸ் பிஃபோர் பர்த்டே அன்றைக்கே விஷ் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. சாரி சிஸ்டர், என்னால் விஷ் பண்ண. ஆஃபீஸுமே உமன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அஜித் சார் தான் கேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்குமே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருந்தார். அதை அப்படியே சாப்பிட்டு இன்றைக்கி உமன்ஸ் டே வந்து ஒரு ஆஸ் யூஷுவல் டேவாக முடிஞ்சுது. உங்களுக்கு யாருக்கு என்னென்ன ஸ்பெஷலாக இருந்தது சொல்லுங்கள்.